ரோகிணியெல்லாம் ஒரு பேய் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, தன்னோட சொந்த பையனையே இது தன்னோட பையன் கிடையாது அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி ஒரு விஷயத்தை தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, ரோகிணியோட அம்மா ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நம்ம முத்து அண்ட் மீனா கிட்ட. அது கதை கிடையாது, ரோகிணியோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா, அவருக்கு ஒரு வயசான ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஒரு குழந்தைய கொடுத்துட்டு அவன் செத்து போயிட்டான், அதுக்கப்புறம் இந்த குழந்தைய நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணிக்கு வேற ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அவங்க ஒரு பையனை பார்த்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க கூட சந்தோஷமா இருக்கிறாங்க, இந்த பையன் இடையில பிரச்சனையா இருக்கிறான் அப்படின்றதுனால அவன் என்கிட்ட இருக்கிறான், நானே அவனை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்படியாமா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு பரவாயில்லம்மா, அவங்களோட வாழ்க்கை என்னதான் இருந்தாலும் பையன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இது சரியே கிடையாது, எந்த பொண்ணும் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை நல்லாவே திட்டுறாரு நம்ம முத்து. அதே மாதிரி மீனாவும் திட்டுறாங்க, அவங்க பண்ணது சுத்தமா சரி கிடையாது, எதற்காக பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும், மறுவாழ்வு கொடுக்குறவங்க அவங்களோட பையனை கூட சேர்த்தே கூட கொடுத்துருப்பாங்க, இவங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்றாங்க. சோ ரெண்டு பேரும் ஒரு வழியா திட்டிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா போகுது. ரோஹிணி எவ்வளவு தூரத்துக்கு ஆசைப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு நல்லா செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா என்ன அப்படின்னா ரோஹிணியால அந்த விஷயத்துல கலந்துக்க முடியல. உண்மையிலே இது இவங்களுக்கு தேவைதான். கண்டிப்பா இப்படி ஒரு விஷயம் அவங்க எல்லாமே ரெடி பண்ணி கேட்கும் போது கொண்டு எல்லாமே ஆர்டர் போட்டு கடைசியில் அவங்களால அந்த விஷயத்துல கலந்துக்க முடியல அப்படிங்கும் போது அவங்க மனசு எவ்வளவு பாடுபடும் அப்படின்னு தெரியும். ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா கிறிஷ் விஷயத்துல இவங்க பண்ணதை விட ஒரு பெரிய கொடுமை கிறிஷ்க்கு நடந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு எபிசோட்ல நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது நான் தான் உன் அம்மானு அப்படின்னு கூட சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா இருந்தது. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் பர்த்டேவை சிறப்பாக முடிச்சுட்டு அவங்க வந்து கார்ல ஏறி கிளம்பிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே போகும்போது மீனா வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதற்கு முத்து இருந்துகிட்டு சொல்லி மீனா, நீ என்கிட்ட சொல்லாம என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, அதற்கு மீனா இருந்துகிட்டு இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம கிறிஷை வந்து தத்தெடுத்துக்கலாமா, ஏன்னா நமக்கும் கிறிஷுக்கும் ஒரு முடிச்சு இருக்குது, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அது அவன்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்குது, அதனால நம்ம அவனையே தத்தெடுத்துக்க கூடாது, ஒருவேளை நம்ம தத்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கிறிஷை நம்ம முன்னாடி வந்து வந்து போறாரோ அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்றாங்க. இதே தான் மீனா நானும் நினைச்சேன், நம்ம ஏன் இந்த விஷயத்த பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்து யோசிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க, ஒருவேளை அந்த குழந்தைய தத்தெடுக்க போறேன் அப்படின்னா ரோஹிணியோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன், கண்டிப்பா கன்றாவியா இருக்கும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே அது ஒரு பிரச்சனையா மாறப்போகுது ரோஹிணிக்கு. ரோஹிணிக்கு சுத்தி சுத்தி பிரச்சனை வந்தாலும் நின்று சமாளிக்கிறாங்க. ரோஹிணி கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதாங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நின்று நிதானமா எப்படியெல்லாம் கிரிமினலா யோசிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கிரிமினலா யோசிச்சு அந்த பிளான் எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு நொறுக்கி தான் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத நிப்பாட்டுறதுல தான் ரோஹிணியோட ஹைலைட்டான விஷயமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூடிய சீக்கிரமே என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வர எபிசோட தெரியும். ரோஹிணி இப்போதைக்கு வேணா தப்பிக்கலாம், ஆனா இதுக்கப்புறம் எப்பயுமே தப்பிக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.